ஸ்ரீ மாத்திரை நமக. நம்ம அன்பர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர்கள் எல்லோரும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு இருக்குது, மாப்பிள்ளை இருக்குது, அவங்களுக்கு கல்யாணம் முடியல, அதுக்கு வரன் பார்க்கலான்னு பார்த்தா ஒரு ஜாதகம் கூட கிடைக்கவே மாட்டேக்கு, அதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால வாராகி மேட்ரிமோனி டாட் காம் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை நம்ம உருவாக்கியிருக்கோம். இது முழுக்க முழுக்க பதிவு கட்டணம் இலவசம். இதில் நீங்கள் ஏதாவது பதிய நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் யாராவது வரன் பார்த்துட்டு இருந்தா, பையனுக்கோ பொண்ணுக்கோ இருந்தால் நீங்கள் பதியலாம். இது சம்பந்தமான முழு விவரங்களும் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு முழு விவரங்களும் அனுப்பி வைக்கப்படும். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நம்முடைய Srividya Channel நேயர்கள், நம்ம நண்பர்கள் எல்லோரும் கேட்டுகிட்டே இருக்க ஒரு கேள்வி என்னன்னா, சார் ஒவ்வொரு மாதமும் இந்த சுப முகூர்த்த தேதிகள் என்னைக்கு வருது அப்படின்னு ஒரு வீடியோ பதிவிட்டிங்கன்னா எங்களுக்கெல்லாம் உதவியாக இருக்கும். ஏன்னா ஒரு சில பேர் வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு எந்த தேதி வருது, கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு, இல்லை பா இது சடங்காகிறது குழந்தை, ஏதாவது ஒரு நல்ல காரியம் பண்ணணும், ஒரு மொட்டை போடலாம்னு நினைக்கிறோம், ஒரு நல்லது செய்யலாம்னு நினைக்கிறோம். அப்போ நல்ல நாள் என்னைக்கு, ஒரு பத்திரம் பதிவு செய்யலாம்னு நினைக்கிறோம். இப்போ நல்ல நாள் என்னைக்கு அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் குழப்பமாகவே இருக்குது சார். நீங்கள் வந்து ஒரு உங்கள் சேனலில் பதிவிடுங்க நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதனால எந்தெந்த தேதிகள் முகூர்த்த தேதிகள் அப்படிங்கிறத பார்ப்போம். ஆவணி மாதத்திற்கான முகூர்த்தங்கள்னு பார்த்தோம்னா, ஆவணி ஆறாம் தேதி இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்று காலை ஏழு முப்பத்தஞ்சுலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் ஒரு முகூர்த்தம் இருக்குது. அடுத்த நாள் முகூர்த்தம்னு பார்த்தோம்னா ஆவணி ஏழு இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணிலேருந்து ஏழு இருபத்தைந்து மணி வரை முகூர்த்தம் இருக்கிறது. அடுத்த முகூர்த்தம் ஆவணி மாதம் பன்னிரெண்டாம் தேதி இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை காலை ஆறு மணிலேருந்து ஏழு இருபத்தைந்து மணி வரை முகூர்த்தம் இருக்கிறது. அடுத்த முகூர்த்தம் வந்து ஆவணி மாதம் பதினாலாம் தேதி முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று காலை ஆறு மணியிலிருந்து ஏழு இருபத்தைந்து மணி வரை முகூர்த்தம் இருக்கிறது. இப்போ நான் குறிப்பிட்டிருந்த அந்த முகூர்த்தம் எல்லாமே தேய்பிறை முகூர்த்தங்கள். இனிமேல் பார்க்க போகிறது எல்லாமே வளர்பிறை முகூர்த்தங்கள். சரி, வளர்பிறை முகூர்த்தம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஆவணி மாதம் இருபதாம் தேதி அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்று ஏழு முப்பத்தைந்து மணியிலிருந்து ஒம்பது மணி வரை உள்ள முகூர்த்தம். அடுத்த முகூர்த்தம் ஆவணி இருபத்தி ஒன்றாம் தேதி ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று காலை ஆறு மணியிலிருந்து ஏழு இருபத்தைந்து மணி வரை உள்ள முகூர்த்தம். அடுத்த முகூர்த்தம் பார்த்தோம்னா ஆவணி இருபத்தி மூணு, அதாவது விநாயகர் சதுர்த்திக்கு மறுநாள் ஆவணி மாதம் இருபத்தி மூணாம் தேதி எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு இருபத்தைந்து மணி வரை உள்ள முகூர்த்தம். அடுத்த முகூர்த்தம் வந்து முப்பது, அதாவது ஆவணி முப்பது பதினஞ்சு ஒம்பது இருபத்தி நாலு திருவோணத்தன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணிலேருந்து ஏழு இருபத்தைந்து மணி வரை உள்ள முகூர்த்தம். அடுத்த முகூர்த்தம் பார்த்தோன்னா ஆவணி முப்பத்தொன்று அன்னைக்கு அரசு விடுமுறை, மிலாடி நபி அரசு விடுமுறை. பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்று காலை ஆறு மணியிலிருந்து ஏழு இருபத்தைந்து மணி வரை உள்ள முகூர்த்தம். இதில் நான் குறிப்பிட்டுள்ள முகூர்த்தங்க போக இன்னும் முகூர்த்த நேரங்களும் இருக்குது. உதாரணத்துக்கு ஒம்பது மணிலேருந்து பத்து இருபத்தஞ்சி மணி வரை, இல்லை பத்தரை டு பன்னெண்டு அப்படிங்கிறது இருக்கும். நீங்கள் ஜோதிடர் அணுகி அந்த நேரங்களை குறிச்சுக்கணும். நான் இதில் சொல்லியிருக்கிறது வந்து பொதுவான நேரம், ஒவ்வொரு ஊரை பொறுத்தும் சில மாறுதல் இருக்கும். பொதுவாக சொல்லியிருக்கக்கூடியது. இதில் வந்து நீங்கள் முகூர்த்தங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கா, பிறந்த கிழமை இருக்கா, பிறந்த நட்சத்திரம் இருக்கா, உங்களுக்கு ஏற்ற வகையில் ஜாதகத்து வகையில் இந்த இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இதில் நம்ம குறிப்பிட்டிருக்கிறது எல்லாமே பொதுவான முகூர்த்தங்கள், அதாவது பொதுவான சுப முகூர்த்த தேதி மட்டும்தான் குறிப்பிட்டிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்முடைய ஸ்ரீ வித்யா சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எங்களோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்க முடியும். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.